புரட்டாசி மாதம் முடிவதற்குள் இந்த மூணு பொருளை குலதெய்வ கோவிலுக்கு வாங்கி கொடுங்க உங்க வீட்டில் வந்து ஜாதக கோளாறுனால விதியால் நடக்கவே கூடாது அப்படின்னு இருந்த காரியங்கள் கூட உடனே நடக்க ஆரம்பிக்கும் அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம் புரட்டாசி மாசம்னா பெருமாளுக்கு தானே உரியது அப்படின்னு சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புண்ணிய மாதமாக கருதப்படுகிறது வருடத்தில் சில மாதங்கள் ஆடி மாதம் மார்கழி மாதம் இது மாதிரி ஆன்மீக காரியங்களுக்காக ஒதுக்கப்பட்ட மாதங்கள்ல மிக முக்கியமானது தான் இந்த புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த தெய்வத்துக்கும் நீங்கள் விரதம் இருந்தாலும் குறிப்பாக குலதெய்வத்துக்காக நீங்கள் வந்து நீங்கள் வழிபாடுகள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் குறைவின்றி செல்வம் பணம் ஆயுள் ஆரோக்கியம் அனைத்தும் இருக்கும் குலதெய்வ கோவிலுக்கு நிறைய பேர் போறதே இல்லை எனக்கு நேரமே இல்ல அப்படிம்பாங்க சில பேர் அலட்சியமா விட்டுடுவாங்க அப்படி இருக்கக்கூடாது மாதம் மாதம் குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகணும் முடியல அப்படினா வருடத்திற்கு இரண்டு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போகணும் சிலர் வந்து குலதெய்வ கோவிலுக்கு நாங்கள் கிளம்புறோம் ஆனா எங்களால போகவே முடியல ஏதாவது ஒரு சூழ்நிலையால தடைபட்டுடுது அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் போகிறதுக்கு வழி பிறக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு அது என்ன அப்படின்னா ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்குங்க அந்த மஞ்சள் துணியில் ஒரு மஞ்சள் கிழங்கு இல்லையா விரலி மஞ்சள் அதை வச்சுக்குங்க அதோட சில்லறை காசு ஒரு கைப்பிடி அளவு வைங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு கைப்பிடி அளவு சில்லறை காசை வச்சு அந்த மஞ்சள் துணியில் அந்த மஞ்சள் வ விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா அதோட வெய்யுங்க வச்சு இந்த முடிச்ச வந்து கட்டி வச்சுக்குங்க இதை கட்டி பூஜை அறையில் வைங்க பூஜை அறையில் வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளி செவாலையும் அதுக்கு சூடம் சாம்பிராணி காட்டுங்க வைக்கிறப்ப வேண்டிக்குங்க குலதெய்வ கோவிலுக்கு நாங்க சீக்கிரம் வரணும் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சிரு உன் கோயிலுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு வேண்டிக்குங்க அப்ப நேரங்காலம் தானா கூடி வரும் அப்ப குலதெய்வ கோவிலுக்கு போறப்ப இந்த மஞ்ச துணி முடிச்ச கொண்டுட்டு போய் குலதெய்வ உண்டியெல்லாம் சேர்த்துடுங்க இது மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் போகக்கூடிய சூழல் வரும் குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பா கொடுக்கக்கூடிய பொருட்கள்ல ஒரு நாலு பொருட்கள் இருக்கு இந்த பொருட்களை நீங்க கொடுக்கிறப்ப தீராத கடன் சுமை இருந்தாலும் தீரும் உங்களுக்கு எப்பேற்பட்ட வறுமையில இருந்தாலும் உங்களுடைய கஷ்டம் கரைஞ்சி உங்களுக்கு நல்லது நடக்கும் இந்த குலதெய்வ கோவிலுக்கு போறப்ப இதுல சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் நீங்க வீட்ல இருந்தது அப்படின்னு நீங்க கொண்டுட்டு போக கூடாது தான் வாங்கி கொண்டுட்டு போனோம் அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பொருளை நீங்கள் கட்டாயம் வாங்கக்கூடாது நீங்கள் ஏற்கனவே குலதெய்வ கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த பொருளை வந்து புதுசா வாங்கி வீட்ல வச்சிடுங்க இந்த குலதெய்வத்தை வந்து நம்ம முறைப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்ல வந்து எந்த விதமான அசம்பாவிதங்களும் துர்மரணங்களும் ஏற்படாது பெரிய அளவுல உடல் நலத்தில் பிரச்சனைகள் வராது தீராத கடன் சுமை இருந்தா தீந்து போவோம் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குலத்தை காக்கின்றவர்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டவர்களாகவும் இருக்கலாம் நம்ம முன்னோர்கள் வந்து குலதெய்வங்களா மாறியும் இருக்கலாம் இவங்க தான் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தது ஓடோடி வருவாங்க இஷ்ட தெய்வமா இருந்தாலும் எந்த தெய்வமா இருந்தாலும் இந்த குலதெய்வத்தோட அனுதிரகம் இருந்தால்தான் எந்த தெய்வமும் நமக்கு வந்து நல்லதும் செய்ய முடியும் எந்த விதமான தீய சக்தியிலும் தே செய்வினை சுனியம் சொல்றாங்கல்ல அதெல்லாம் இந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நெருங்கவே முடியாது குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகல அப்படின்னா என்ன பிரச்சனை உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கணும் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது திருமண வயதில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா அது வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும் அதே மாதிரி வீட்ல வந்து ஏதாவது ஒரு விபத்து பெரிய அளவுல ஏதாவது உடல் குறைபாடுகள் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படுதல் இது மாதிரி ஏற்படலாம் அதனால குலதெய்வ கோவிலுக்கு வருடத்துல ஒரு ரெண்டு மூணு முறையாவது கட்டாயம் போயிட்டு வாங்க குலதெய்வ கோவிலுக்கே போக முடியல நாங்க வந்து ஃபாரின்ல இருக்கோம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் வருவோம் ஒரு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் வருவோம் அப்படிங்கிறவங்க நீங்க வந்து ஒரு பித்தளை செம்பு இல்ல அதாவது சில்வர் செம்பு எடுக்க கூடாது வெள்ளி சம்பு எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க அதில் வந்து நீரை நிரப்பிக்கங்க அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் ஒன்று அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காய் இதை போட்டு அந்த நீரை வந்து உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி அதை வந்து நூற்றி எட்டு திறக்க உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி மனதார வேண்டிக்குங்க அதில் உங்களுடைய குலதெய்வம் எழுந்தருளி இருப்பதாக நீங்கள் நினச்சி வேண்டுங்க இதை வார வாரம் வெள்ளிக்கிழமையோ இல்ல அதுவும் முடியல அப்படின்னா பௌர்ணமி பௌர்ணமி மாசம் மாசம் இந்த குலதெய்வ வழிபாட நீங்க செய்யுங்க இப்படி செய்யும்போது குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு நாங்க அடிக்கடி போவோம் பௌர்ணமி பௌர்ணமி போவோம் எல்லாம் குலதெய்வ கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க மாவளக்கு கண்டிப்பா போடுவது எந்த கோவிலில் எது உங்க கோ குலதெய்வ கோவிலில் எது வந்து போடுவது பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி குலதெய்வ கோவில்ல சர்க்கரை பொங்கலோ மாவிளக்கோ ஏற்றி வழிபடுவது அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம் மாசம் மாசம் செய்ய முடிஞ்சா செய்ங்க இல்ல அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை செஞ்சீங்கன்னா கூட போதும் இதெல்லாம் செய்யல அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்காது குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது அங்கு ஏதாவது பழுதடைந்து இருந்தது அப்படின்னா அந்த இதை சரி பண்றதுக்கு உங்களால முடிஞ்சது அப்படின்னா நன்கொடையா நீங்க கொடுக்கலாம் எத்தனையோ கோவிலில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் ஒதுக்குப்புறத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல தான் இந்த குலதெய்வங்கள் இருக்குது அந்த குலதெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளக்குக்கு எண்ணெய் வாங்கி ஊத்துறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கும் அதற்கு நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் குலதெய்வ கோவிலுக்கு நாலு பொருள் ரொம்ப முக்கியம் எத்தனையோ கோவிலில் எண்ணெய் வாங்கி ஊத்துறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது அந்த கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் அடுத்து ஒரு நெய்வேதியமா ஒன்னு செஞ்சு அந்த சாமிக்கு படைக்கிறதுக்கு கூட வழி இல்லாம இருக்காங்க ஒரு கையாவது ஒரு கோவிலா இருந்தா நெய்வேத்தியமா நம்ம சாமி கும்பிடணும் சாமிக்கு வச்சு படைக்கணும் அதற்கு கூட வழி இல்லாத எத்தனையோ கோவில்கள் இருக்கு அதற்கு அரிசி வாங்கி நம்ம கையால அந்த கோவிலுக்கு கொடுக்கலாம் மூட்டையா வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது எல்லாராலையும் மூட்டை வாங்கி கொடுக்க முடியுமா அவங்களுக்கே சாப்பாட்டுக்கே கஷ்டம் இருக்கிறவங்க எங்கேருந்து வாங்கி கொடுக்க முடியும் அதனால ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தா கூட போதும் அடுத்து வெல்லம் வாங்கி கொடுக்கணும் நெய் வந்து வாங்கி கொடுக்கலாம் பிரசாதத்துக்கு நெய் நல்ல வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க நெய் வாங்கி கொஞ்சம் கொடுக்கலாம் இது மாதிரி இந்த நாலு பொருளையும் தானமா கொடுக்கலாம் இதில் மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகும்போது கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற பொருள் வெல்லம் இந்த குலதெய்வ கோவில் கடையில போய் அங்க இருக்கக்கூடிய இடத்துல வாங்கக்கூடாது வீட்ல இருந்து இந்த வெள்ளத்தை எடுத்துட்டு போயிருங்க குலதெய்வ கோவில்ல போய் இந்த வெள்ளத்தை ஒரு கிலோ கொடுங்க இந்த கொடுக்கிறப்ப உங்களால முடியுது அப்படின்னா அதிகபட்சமா எவ்வளவு கொடுக்க முடிஞ்சாலும் நீங்க கொடுக்கலாம் குறைந்தபட்சம் ஒரு கிலோ வெள்ளம் கண்டிப்பா கொடுக்கணும் நிறைய கோவில்ல சக்கரை பொங்கல் வச்சு கொடுப்பாங்க கோவில்ல மடப்பள்ளி இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு தேவையான வெள்ளம் முழுவதுமே நீங்க கொடுக்க முடியும்னா கொடுங்க இந்த வெள்ளத்தை நீங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்க குளம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த குளத்துல போய் ஒரு கட்டி வெள்ளத்தை வந்து கரைச்சி விட்டுருங்க உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உடல் உபாதைகள் இருந்தாலும் சில நாட்கள்லயே இந்த வெள்ளம் கரைஞ்சி போனாப்புல அந்த கஷ்டமும் உங்களை விட்டு கரைந்து போய்விடும் அதே போல அம்மாவாசை அமாவாசைக்கே குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு மண் விளக்குல எண்ணெய் ஊத்தி ஏற்றி விட்டு நல்லெண்ணெய் ஊத்தி தீபத்தை ஏற்றிவிட்டு எலுமிச்சம்பழத்தை கோவில் சூலாயுதத்துல குத்திட்டு ஒரு சாமி சாமிகிட்ட வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து பாருங்க உங்களோட நியாயமான கோரிக்கைகள் எது இருந்தாலும் அது வந்து விரைவில் தீர்ந்துடும் குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருட்களை கொடுத்து தொடர்ந்து வழிபாடு செய்து வர்றவர்களுக்கு அவங்க வேண்ட வரம் எல்லாம் கிடைக்கும்